ஆக்சுவலி நாங்க வந்து மேரேஜுக்கு அவசரப்படலை. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இவங்க அம்மா நம்ம வீட்டில் வந்து கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இவங்க தான் கூட்டிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சு என்னை கல்யாணம் பண்ணாங்க. எனக்கே ஒரு ஷாக் சார். வீட்டுக்கு போனாக்கா நாங்க ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வாழை மரம், தோரணை, சீரியல் செட்டு எல்லாமே போட்டு அவங்க வீட்டில் பத்திரிக்கை அடிச்சு அவங்க வீட்டு சைட்ல எல்லாருக்கும் கொடுத்து கூப்பிட்டு என்னை மட்டும் கூட்டிட்டு போய் மேரேஜ் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து மாமியார் வந்து கேட்கும் பொழுது அம்மா வந்து அவங்க கதையை கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் நிறைய எங்க மாமியார் என்கிட்ட பேசினாங்க, இந்த மாதிரி அப்ப நீ உண்மையா அவனை லவ் பண்ணலையா அப்படின்ற வார்த்தையை வச்சிட்டாங்க என்கிட்ட. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்ப நம்மளுடைய லவ்வை ப்ரூவ் பண்றதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இவங்களுக்கு நான் உண்மையா இருந்ததுனால அவங்க கூப்பிட்ட வார்த்தைக்கு நான் போக வேண்டியதா போயிடுச்சு சார்.
ஆனால் எனக்குள்ள ஒரு பிடிவாதம், கொடுக்கக்கூடாது, நீ தலை பொண்ணு, நீ போயிட்டேன்னா என்னை அடுத்த பிள்ளைங்கள நான் எப்படி காப்பாற்றுவேன்? ஒரு தம்பி தங்கச்சி ஒன்று இருக்குது. அப்போ அதுங்களுக்கு வர்றதெல்லாமே அலைன்ஸ் இதுவாக தானே வரும், அதுக்கெல்லாம் நான் ஆளாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு வருத்தம்.
செம்ம பிடிவாதம் சார். பிடிவாதம்னா பாருங்க சிரிக்கிறாங்க. இப்பவும் இருக்கு சார் அந்த பிடிவாதம், எங்ககிட்டயே காட்டுவாங்க.